வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து பாகற்காய் சாப்பிட்றதுனால எவ்வளோ நன்மைகள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வீடியோவில் பாகற்காய் சாப்பிட்றதுனால வயிற்றுல இருக்கிற பூச்சிகள், அதாவது தேவையில்லாத கெட்ட புழுக்கள், பூச்சிகள் இதெல்லாம் எப்படி வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியேற்றப்படும் நேச்சுரலாகவே அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த வீடியோ பார்த்த ஒரு வியூவர் சொல்லியிருந்தாரு, பாகற்காய் வந்து யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது, அதோட கசப்பு சுவை வந்து ரொம்ப ரொம்ப சாப்பிட்றது கஷ்டமாக இருக்குது. இது வந்து எனக்கு மட்டும் இருக்கிற பிரச்சனை இல்லை, மெஜாரிட்டி ஆஃப் மக்களுக்கு வந்து இருக்கிற பிரச்சனை இதுதான். ஏன் வந்து இனிப்பும் ஒரு சுவை தான், கசப்பும் ஒரு சுவை தான், ஏன் வந்து கசப்பு சுவை மக்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவர் கேட்டிருந்த கேள்வி 100% கரெக்டு. கசப்பு சுவை வந்து 99% மக்களுக்கு வந்து பிடிக்காது. கசப்பு சாப்பிட்றதுனால கொஞ்சம் நன்மைகள் இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் சாப்பிட்றோம். சரி வாங்க, ஏன் வந்து கசப்பு சுவை நம்ம எல்லாத்துக்கும் பிடிக்க மாட்டேங்குது? இதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் நம்ம டிஎன்ஏ தான். டிஎன்ஏ வந்து நம்ம முடி எவ்வளோ வளரணும், நம்ம கலர் என்ன கலரு, நம்ம எவ்வளோ ஹைட்டாக வளரணும், எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய், இதய நோய் இதுக்கெல்லாம் கூட காரணமாக அமையுது. அது சரி, கசப்பு சுவையை விரும்புகிற டிஎன்ஏ நம்ம பாடியில் ஏன் இல்லை? இனிப்பு சுவையை விரும்புகிற டிஎன்ஏ இருக்குது, காரத்தை விரும்புகிற டிஎன்ஏ இருக்குது, கசப்பு சுவையை விரும்புகிற டிஎன்ஏ நம்ம பாடியில் ஏன் இல்லாமல் போச்சு? அதுக்கு நம்ம ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போகணும். அதாவது இன்னைக்கு இருக்கிற மனிதர்கள் டைரக்டா வந்து மனிதராக வரல, சின்ன கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து சின்ன பாக்டீரியாவில இருந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து தான் மனிதர்களா வந்தாங்க. அந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல மனுஷங்க எல்லாமே பாத்தீங்கன்னா காட்டுல தான் வளர்ந்தாங்க. அது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்ட உண்மை. அப்படி பத்தாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு மக்கள்லாம் காட்டுல வசிக்கிறப்ப கசப்பு சுவையை விரும்புற மக்கள் இருந்தாங்க, இனிப்பு சுவையை விரும்புற மக்கள் இருந்தாங்க. ரெண்டு குரூப்பா வச்சுக்கலாமே, கசப்பு சுவையை விரும்புற மக்கள் இருந்தாங்க, இனிப்பு சுவையை விரும்புற மக்கள் இருந்தாங்க. காடுகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான கசப்பு சுவையை கொடுக்கக்கூடிய பழங்களோ காய்கறிகளோ ஸ்லோ பாய்சன் மாதிரி. இங்க நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம், கசப்பு சுவையை கொடுக்குற எல்லா பழங்களும் காய்கறிகளும் விஷத்தன்மை உடையது இல்லை. பெரும்பாலான காய்கறிகள் மற்றும் பழங்களை வந்து பார்த்தீங்கன்னா விஷத்தன்மை உடையது. அதுவும் குறிப்பாக ஸ்லோ பாய்சன், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக மனுஷனை கொன்றும். இனிப்பு சுவை வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட். இன்னைக்கு இருக்கிற இனிப்பு கிடையாது. நம்ம இன்னைக்கு சாப்பிட்ற சர்க்கரையோ இல்லை வந்து சுகர்ல இல்லை சாஸில் போடுற சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை அதெல்லாம் கிடையாது. பழைய காலத்தில் வந்து நார்மலாக கார்போஹைட்ரேட், இந்த கிழங்கு வகையில் இருக்கிற இனிப்பு, பழங்கள்ல இருக்கிற இனிப்பு, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான உணவுகள், எல்லா உணவுகளும் கிடையாது, பெரும்பாலான உணவுகள் வந்து உடலுக்கு நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் பாய்சன் அப்படிங்கிற தன்மையே கிடையாது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான மனிதர்கள், கசப்பு சுவை விரும்புறவங்க கசப்பு சுவையை கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டே இருந்தாங்க, இனிப்பு சுவையை விரும்புறவங்க இனிப்பு சுவையை கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் கசப்பு சுவையை சாப்பிட்டவங்க பெரும்பாலானோர் குறைஞ்ச வயசுலேயே இறந்துக்கிட்டே வந்தாங்க. இது கண்டினியூஸாக நடக்க நடக்க அடுத்தடுத்த ஜென்ரேஷன், அதாவது சுவை வந்து பார்த்தீங்கன்னா சுவையோட விருப்பம் வந்து நம்ம ஜீனில் தான் இருக்குது. அது வந்து அடுத்தடுத்து அந்த ஜீன் வந்து கசப்பு சுவையை விரும்புகிற ஜீன் இருக்கிறது வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படாமல் போயிருச்சு. ஸோ கசப்பு சுவையை சாப்பிட்டவங்க எல்லாமே இறந்துட்டாங்க. அதே மாதிரி இனிப்பு சுவையை சாப்பிட்டவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சர்வை ஆகி நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படி அப்படியே வந்து இப்போ இருக்கிற எல்லா மக்களுக்கும் வந்து இனிப்பு சுவை தான் வந்து மிக முக்கியம். கசப்பு சுவை விரும்புகிற மக்களே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு.
இப்போ நமக்கு இருக்கிற உடல்னு பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் பார்த்தீங்கன்னா மிக மிக சிறந்த உடல். அதாவது மிகப்பெரிய டெஸ்ட்ல, அதாவது லட்சக்கணக்கான வருஷம் இயற்கையை வச்ச மிகப்பெரிய பெரிய டெஸ்ட்டுகள் எல்லாத்தையும் பாஸ் ஆகி இன்னைக்கு வந்திருக்கு. அதனால தான் நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக ஏதாச்சும் சாப்பிட்டா கூட உடனே எந்த பிரச்சனையும் வரல, அந்த அளவுக்கு அதை பியூரிஃபை பண்ணி வெளியே அனுப்புவோம். ஆனால் கண்டினியூஸாக ஆர்டிஃபிஷியலாக சுகரோ இல்லை வந்து கெட்ட விஷயங்களை வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தேங்கி கடைசியில தான் அதுவும் பிரச்சனை வரும். அதுதான் பார்த்தீங்கன்னா பரிணாம வளர்ச்சியோட சிறப்பு. அஜித் படத்துல சொல்ற மாதிரி ஒவ்வொரு செகண்டும் இது வந்து நானா செதுக்குன உடம்பு அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த உடல் வந்து கோடிக்கணக்கான வருஷம் வந்து இயற்கையை வந்து பார்த்து பார்த்து செதுக்கி பெஸ்ட்டான உடம்பை நமக்கு தந்திருக்கு. அதுல வந்து நம்ம வந்து ரெண்டு மிக முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். அது இயற்கையான உணவுகளை சாப்பிடணும். அப்பதான் வந்து நம்ம வாழ்நாள் அதிகரிக்கும். நம்ம செயற்கையான உணவுகள் சாப்பிட்றது வந்து கிட்டத்தட்ட கடந்த 50 வருடங்கள மிகப்பெரிய அளவுல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்தது வந்து அதிக அளவுல எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ்னா வாக்கிங் போனா கூட நல்லதுதான். என்ன காரணம் அப்படின்னா காலங்காலமா இந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிக அளவு உடல் உழைப்பு இருந்துச்சு. இப்ப அது இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உடல்ல வந்து கழிவுகள் மிகப்பெரிய அளவுல தேக்கமடையும். அதனால வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும். வாழ்நாளும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அது நமக்கே எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ நேச்சுரலான உணவுகளை உண்றது வந்து மிக முக்கியம். அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்றதும் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயம் அதிக நாள் உயிர் வாழ்றதுக்கு. வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி.